பத்து பொருத்தம் பத்தாதா, இதுதான் இன்றைக்கி தலைப்பு. திருமணம் அப்படிங்கிறப்ப நம்ம பத்து பொருத்தம் பார்க்குறோம். எல்லா வித பொருத்தங்கள் இருந்தும் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை பிரிவினைகள் வருது. அப்போ இந்த பிரிவினைகளை தவிர்ப்பதற்காகவே கல்யாணம் முடிஞ்சு நீங்கள் புது பெண் வீட்டுக்கு வந்தவுடனே ஒரு கண்ணாடி ஜாடியில் அடியில் சந்தனமும் மேலே குங்குமமும் போட்டு வச்சு பூஜை பண்ண சொல்லிவிட்டு தினசரி அந்த குங்குமத்தை வச்சுட்டு வந்தாங்க அப்படின்னாக்கா இந்த கணவன் மனைவிக்குள் பிரச்சனைகள் ஏற்படாது. அதுக்கு அடுத்தது விரும்பிய திருமணம், விரும்பாத திருமணம், பெற்றோர்கள் பார்த்த திருமணம், இதுலேயும் பிரச்சனை வரும். உங்கள் ஊரில் வேம்பு அரசு, எங்கேயாவது வேம்பு அரசு மரம் இருந்தது அப்படின்னாக்கா இந்த வேம்பு அரசு மரத்துக்கு கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து, அதாவது நீங்கள் திருமணம் எந்த முகூர்த்த நாளில் பண்ணீங்களோ அந்த நாளையில், புதன்கிழமை எந்த புதன்கிழமை, திங்கக்கிழமை எந்த திங்கக்கிழமை, இந்த மாதிரி முகூர்த்த நாள் தேர்ந்தெடுத்துக்கலாம். அல்லது கணவனுடைய நட்சத்திரத்திற்கு தாராபலன் உள்ள நட்சத்திரம் இந்த நாளையும் தேர்ந்தெடுத்துட்டு ஒரு மஞ்சள் நிற கயிறு வாங்கி இணைந்த வேம்பு அரசு மரத்துக்கு ஏழு முறை நீங்கள் சுற்றி வந்து அந்த கயிற்றை கட்டணும். முதல்ல ஒரு நுனியை மரத்தில் கட்டிடுங்க. அந்த கயிறை கையில் வச்சுக்கிட்டு கணவன் மனைவி இணைந்து ஏழு முறை சுற்றி வாங்க. வேம்பு அரசு மரத்தை சுற்றி வந்து அந்த கயிற்றை, மஞ்சள் கயிற்றை நீங்கள் அந்த வேம்பு அரசு மரத்துலேயே கட்டிடுங்க. அப்போ கணவன் மனைவி பிரச்சனை என்பது இங்கேயும் தீர்க்கப்படுவதற்கு ஒரு வழி உண்டு. அடுத்தது திங்கட்கிழமை வரும் நாள், திங்கட்கிழமை வரும் நாள் அல்லது பிரதோஷம் வரும் நாள் அல்லது பௌர்ணமி வரும் நாள், உங்கள் வசதிக்கு தக்க மாதிரி நீங்கள் இதை முடிவு பண்ணிக்கலாம். இந்த மூணு நாள் ஒன்று தேர்ந்தெடுத்துட்டு உங்கள் ஊரில் இருக்கிற சிவன் கோயிலில் இரவு பள்ளியறை பூஜை, இரவு நடைபெறும் பள்ளியறை பூஜையில் தயிர் சாதம் நைவேத்தியம் பண்ணி கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு தானமாக கொடுக்கணும். பள்ளியறை பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் தானமாக கொடுக்கணும். இந்த தயிர் சாதத்தில் கொஞ்சோண்டு பால், கொஞ்சோண்டு பசுவெண்ணெய் இது கலந்து வரும் பக்தர்களுக்கு நீங்கள் தானமாக கொடுத்தால் கணவன் மனைவிக்குள் ஏற்படும் பிரச்சனைகள் தீர்ந்து ஒன்றாக நிரந்தரமாக நிம்மதியாக வாழ வழி கிடைக்கும். அதுக்கு அடுத்தது ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை நாளில் சுக்கிரன் உரையில், இந்த சுக்கிரன் உரையில் நவகிரகத்தில் இருக்கிற செவ்வாய் பகவானுக்கு நெய்யுடன் கலந்த கல்கண்டு, கல்கண்டு டைமண்ட் கல்கண்டு உடச்சி பொடி பண்ணி கூட போட்டு வாரம் ஒரு தீபம், செவ்வாய்க்கிழமை சுக்கிரன் ஓரையில் முதல் வாரம் ஒன்று, ரெண்டாவது வாரம் ரெண்டு, மூணாவது வாரம் மூணு, இப்படி பதினாறு வாரங்கள் நீங்கள் தொடர்ந்து தீபம் ஏற்றிட்டு வந்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள் ஏற்படும் கருத்து வேறுபாடுகள் நீங்கும், விட்டு கொடுத்து செல்லும் சூழ்நிலை ஏற்படும், ஒற்றுமை என்பது நிச்சயமாகவே கிடைக்கும். நன்றி, வணக்கம்.